எல்லா ஜாதியிலையும் பார்த்தீங்கன்னாக்கா காதலித்து ஏமாற்றக்கூடிய கயவர்கள், அயோக்கியர்கள், பொம்பளை பொறுக்கிங்க கண்டிப்பா இருக்கிறானுங்க. குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை தாக்குவதற்காக, குறிப்பிட்ட ஒரு சமூகத்து இளைஞர்களை வந்துட்டு இழிவுபடுத்துவதற்காகவே திரு ராமதாஸ் அவர்களால் உருவாக்கப்பட்ட சொல். அந்த சொல்லை எடுத்துக்கிட்டு நீங்க வந்தீங்கன்னாக்கா நாங்க எல்லாரும் எதிர்க்க தான் செய்வோம். பேரரசுடைய ஒவ்வொரு வார்த்தையும் பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பிட்டு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை குறிவைத்தே இது பண்ணது. எவனோ ஒருத்தன் ஒரு ஜாதியில வந்துட்டு ஒரு தவறு பண்ணியிருப்பான், ஆனா ஒட்டுமொத்த ஜாதியையுமே பழி சொல்லுகின்ற அந்த பொது பார்வை இன்னைக்கு வரைக்கும் போகல. இவனுங்கெல்லாம் பெரிய சிந்தனையாளர்கள் மாதிரி பள்ளிகள்ல ஜாதிய சான்றிதழை ஒழிச்சிட்டாக்கா ஜாதி ஒழிஞ்சிருமா? யோ பேரரசு, உன்னுடைய ஜாதி சான்றிதழ் நீ எப்ப கடைசியா பார்த்த? நீ என்ன உன் வீட்டுல அந்த ஜாதி சான்றிதழை எடுத்து ஃப்ரேம் போட்டு வச்சு டெய்லி அதுக்கு ஊதுபத்தியை காட்டி நான் இந்த ஜாதி தான் அப்படின்னு உறுதிப்படுத்திக்கிட்டா வர? நீ ஒரு ஜாதியா இருப்ப, உன் குழந்தையோட சான்றிதழ்ல பார்ப்பனர் அப்படின்னு போட்டு கொடுத்துட்டாக்கா உடனே உன் குழந்தைகளை அன்னையிலிருந்து இந்த சமூகம் வந்துட்டு பார்ப்பனரா ஏற்றுக்கொண்டு கருவறைக்குள்ள விட்டுருவாங்களா? யோ, ஜாதின்றது பிறப்பின் அடிப்படையில வருது, பள்ளி சான்றிதழ் அடிப்படையில வருதுன்ற மாதிரி இந்த லூசு பையன் பேசிட்டு இருக்கிறான். இவனுங்களை எல்லாம் எதா கொண்டு அடிக்கிறதுனே புரியாது. யோ, ஒரு நாட்டுக்காக போராடிய தலைவர்களை, இந்த நாட்டுக்காக உயிர் நீத்த தலைவர்களை ஜாதியை வச்சு அடையாளப்படுத்தக்கூடாதியா? ஜாதி அடையாளம்ன்றதே ஒரு இழிவு. பேருக்கு பின்னாடி ஜாதி இருந்தாதான் எனக்கு தெரியும்னா உன் புத்தி அவ்வளவு சாக்கடையா இருக்குது, உன் தலைக்குள்ள மூளைக்கு பதிலாக சாணி குவியல் தான் இருக்குன்னு அர்த்தம். வணக்கம் தோழர்களே, நம்மளுடைய நாடக காதலர் நடிகர் ரஞ்சித். நான் எப்பவும் சொல்றது என்னன்னாக்கா, எப்பொழுதும் ஒருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து நான் எப்பொழுதும் பேச விருப்பப்படுவதில்லை. ஆனால் அவருடைய படத்தின் கதைக்களம் அப்படி இருக்கும்போது அது குறித்து இவ்வாறு பேசுவதில் எனக்கு கொஞ்சம் வருத்தத்தோட தான் அதை வந்து நான் குறிப்பிடுறேன். ஏன்னா இவரும் அப்படிப்பட்ட நபர் தான். ஏன்னா இவரும் எப்படின்னாக்கா ஏற்கனவே நடிகை பிரியாரமனை காதலித்து திருமணம் செய்து கொண்டு அவரை விவாகரத்து செய்தார். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நடிகை ராகசுதா என்பவரை காதலித்து திருமணம் செய்து அவரை விவாகரத்து செய்துவிட்டு திரும்பவும் தன்னுடைய முதல் காதல் மனைவியான திருமதி பிரியாராமன் அவர்களுடைய சேர்ந்து வாழ்க்கையை வந்து நடத்திட்டு இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாத ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு கருத்துள்ள ஒரு படத்தை வந்துட்டு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை தாக்குற விதத்துல வந்துட்டு எடுத்திருக்கிறாங்க. அதனாலதான் இவரையும் நான் நாடக காதலர் அப்படின்ற ஒரு விமர்சனத்தோடையே அழைக்கிறேன். இவர் தன்னுடைய பாணியை மாற்றிக்கொள்ளாத வரைக்கும் என்னுடைய பார்வை இவர் மீது இப்படித்தான் இருக்கும் அப்படின்றதை சொல்லிக்கிறேன். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த படத்தோடைய இசை வெளியீட்டுகளால வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூளை வந்துட்டு பொங்கி கால் வழியா வலிந்து ஓடக்கூடிய முக்கியமான சில சிந்தனையாளர்களை கூட்டிட்டு வந்துட்டு பல அரிய வகை முத்துக்களை வந்துட்டு உதிர வச்சிருக்கிறார். அது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய இயக்குனர் பேரரசு அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாருனாக்கா, நீங்களே ஃபர்ஸ்ட் பாத்துருங்க.
நாடகம் சொன்னா எதுக்கு ஜாதி முத்திரை குத்துறீங்க? உங்களுக்கு கோவம் வருது.
முதல்ல நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னாக்கா, எல்லா ஜாதியிலுமே அயோக்கியர்களும் உண்டு, நல்லவர்களும் உண்டு. எல்லா ஜாதியிலும் பார்த்தீங்கன்னாக்கா காதலித்து ஏமாற்றக்கூடிய கயவர்கள், அயோக்கியர்கள், பொம்பளை பொறுக்கிங்க கண்டிப்பா இருக்கிறானுங்க. ஒரு குறிப்பிட்ட சதவீதம் எல்லா ஜாதியிலுமே இருக்கிறாங்க. நாம அதுல வந்துட்டு உறுதியா தான் இருக்காது. இந்த ஜாதி அந்த ஜாதின்னு எல்லா ஜாதியிலுமே இருக்கானுங்க. அதே போல எல்லா ஜாதியிலும் இருக்கக்கூடிய பெண்களில் குறிப்பிட்ட சதவீதத்தினர் இந்த காதல் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏமாற்றத்திற்கு உள்ளாகிறார்கள் அப்படின்றத ஒண்ணு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சுயஜாதி பெண்களை ஏமாற்றக்கூடிய அயோக்கிய பயல்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. காதலின் பேரால் ஏமாற்றக்கூடிய நபர்கள் எல்லா ஜாதியிலும் எல்லா இதுலயும் இருக்கத்தான் செய்யறாங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா குறிப்பிட்ட ஒரு ஜாதியை மட்டுமே மையப்படுத்தி திரு ராமதாஸ் அவர்கள் தர்மபுரி கலவரத்துக்கு அப்புறமேட்டு தர்மபுரி இளவரசனுடைய திருமணத்துக்கு பிறகு, அந்த பெண்ணின் பெயரை நான் சொல்ல விரும்பல, ஆனா அந்த கலவரத்தின் போது ராமதாஸ் அவர்கள் சில இடைஜாதி சங்கங்களை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு இந்த சொற்றொடரை பயன்படுத்தினார். முதல்ல இந்த சொற்றொடரே வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை தாக்குவதற்காக, குறிப்பிட்ட ஒரு சமூகத்து இளைஞர்களை வந்துட்டு இழிவுபடுத்துவதற்காகவே திரு ராமதாஸ் அவர்களால் உருவாக்கப்பட்ட சொல். அந்த சொல்லை எடுத்துக்கிட்டு நீங்க வந்தீங்கன்னாக்கா நாங்க எல்லாரும் எதிர்க்க தான் செய்வோம். இந்த மாதிரி ஒரு விஷயத்த கான்செப்ட்ல வச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா, இந்த படத்திலே பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி விஷயத்த நாம என்ன கேட்கிறோம்னாக்கா, பேரரசு அவர்கிட்டயும் ரஞ்சித் அவர்கள்ட்டையும் பொள்ளாச்சியில பல பெண்களை வந்துட்டு காதலின் பெயரால் ஏமாற்றி கூட்டி சென்று அந்த பண்ணை வீட்டில் நிர்வாணப்படுத்தி அடித்து கொடுமைப்படுத்தி சித்திரவதை செய்ததுடன் அந்த பெண்களின் குடும்பத்திடம் பணம் பறித்ததும், பணம் கொடுக்க முடியாத பெண்களை வேற விதத்துல பயன்படுத்தி கொண்ட அயோக்கிய நாய்கள் எந்தெந்த ஜாதியில் இருக்கிறார்கள் என்று பேசக்கூடிய திராணி இந்த அயோக்கிய பயல்களான ரஞ்சித்துக்கும் அயோக்கியத்தனமா வன்மத்தை காக்கக்கூடிய பேரரசுக்கும் இருக்குதா அப்படின்னா நம்மளுடைய கேள்வி. நீங்க அந்த மேடையில பேசும்போது கூட எல்லா ஜாதியிலும் இப்படி இருக்காங்கப்பா எல்லாத்தையும் சொல்றீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனா பேரரசுடைய ஒவ்வொரு வார்த்தையும் பாத்தீங்கன்னாக்கா குறிப்பிட்டு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களை குறிவைத்தே இது பண்ணது, குறிப்பிட்டு ஒரு சமூகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை குறிப்பிட்டு தாக்கு விதத்திலே அவர் வந்து பேசுறதுக்கு அதோட அஜெண்டா நல்லா தெரியும். ஏன்னா இந்த ஆள் வந்து பாத்தீங்கன்னா பாஜகவை சொம்படிக்கிற ஒரு சொம்பு தூக்கி சங்கி, இவனுடைய வேலை அதுதான். இவன் அப்படிதான் பேசுவான். இந்த அயோக்கிய பையன் பேரரசு அப்படிதான் பேசுவான். ரஞ்சித் அவர்களும் யாருன்னு எல்லாத்தையும் தெரியும். ஏன்னா அவரே வந்துட்டு பாத்தீங்கன்னா 2 பெண்களை காதலித்து ஏமாற்றி மாறி மாறி அதுல ஒரு பெண் இப்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இவருடைய ஏமாற்றத்திற்காக தான் அவங்க எங்க போயிருந்தாங்கனாக்கா நித்யானந்த ஆசிரமத்துல இருந்தாங்க. இதுவும் ஒரு செய்திகள் இருக்குது. இப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இவனுங்க வந்துட்டு ரொம்ப யோகியதனாட்டம் பேசிட்டு இருக்கிறானுங்க. அதோட முக்கியம் என்னன்னாக்கா பேரரசு வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா குறிப்பிட்ட ஜாதிய இளைஞர்களை வந்துட்டு குறிவைத்து வன்மத்தோட பேசிக்கிட்டே இருக்க. நாம் என்ன கேட்கிறோம்னாக்கா, அரியலூர் மாவட்டத்துல நந்தினி என்ற 16 வயது பெண், கிட்டத்தட்ட ஒரு மைனர் பொண்ணு, மணிகண்டன் அப்படின்னு. இந்த மணிகண்டன் யாருன்னா, ஏ பேரரசு உன் கூட அதே மேடையில உக்காந்து இருந்தானே இந்து முன்னணியை சேர்ந்த கனல் கண்ணன், இந்து முன்னணியில முக்கிய பொறுப்புல இருக்கானே அந்த கனல் கண்ணன். அந்த கனல் கண்ணனோட இந்து முன்னணி அமைப்புல 2016-17 வாக்குல அவன் முக்கிய பொறுப்புல இருந்த அரியலூர் மாவட்டத்துல அந்த மணிகண்டன், அவன் குறிப்பிட்ட இடை ஜாதி சேர்ந்த பையன். அவன் எந்த ஜாதி நான் சொல்ல விரும்பல. காரணம் என்னன்னா, மணிகண்டன் ஒரு அயோக்கிய பையன் பண்ண வேலைக்கு ஒட்டுமொத்த ஜாதியையும் குறை சொல்லக்கூடிய ஒரு இழிவான புத்தி எங்களுக்கு இல்லை. ஆனா உன்னை போன்ற கேடுகெட்ட ஜென்மங்க தான் எல்லாம் ஒவ்வொரு ஜாதியும் கெட்டவன் இருப்பாங்க. அவனுங்க பண்ற திருமலுக்கெல்லாம் ஒட்டுமொத்தமா அந்த ஜாதி. எங்களுடைய ராசிபுரம் பகுதிகளை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆரம்பத்துல வந்துட்டு கடைவீதி பக்கத்துல நாங்க வந்து பள்ளி படிக்க படிக்கும்போது சம்மர் ஹாலிடேல ஏதாவது ஒரு வேலைக்கு வந்து போவோம். அப்பெல்லாம் அப்படி போகும்போது பாத்தீங்கன்னாக்கா மலையாளத்தான் அப்படின்னு சொல்லிட்டு மலையில இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் யாராவது அந்த கடைவீதி பக்கம் இங்கெல்லாம் வந்தாங்கனாக்கா பாருனாக்கா, எங்க அவன் மலையாளத்தாங்க அவன்கிட்ட ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொதுப்பார்வை புத்தியோட தான் இதை எனக்கு சொல்றதுக்கு வருத்தமா தான் இருக்கு. ஆனா இப்படியெல்லாம் அங்க அப்பொழுது அங்க இருந்தது. கிட்டத்தட்ட 90 2000 காலகட்டங்கள்ல இப்படி எல்லாம் இருந்தது அப்படின்றத சொல்றேன். இந்த பொதுப்பார்வை என்னைக்கும் மாறவே இல்லை. எவனோ ஒருத்தன் ஒரு ஜாதியில வந்துட்டு ஒரு தவறு பண்ணியிருப்பான், ஆனா ஒட்டுமொத்த ஜாதியையுமே பழி சொல்லுகின்ற அந்த பொது பார்வை இன்னைக்கு வரைக்கும் போகல. இவனுங்கெல்லாம் பெரிய சிந்தனையாளர்கள் மாதிரி மேடை இவனுங்களே இன்னைக்கு இருக்கிற நிலைக்கு மக்களோட மனநிலைக்கு மக்களுடைய அரசியல் புரிதலுக்கு ஏற்ப படையெடுக்கிறதுக்கு வக்கற்ற திராணியற்ற காலாவதியான டைரக்டருங்க இவனுங்க வந்துட்டு மேடையில ஏதாவது ஒண்ணு பேசி தங்களுக்கான ஒரு இப்ப இந்த மேடையில இந்த சர்ச்சையை பேசிடுச்சு இல்லைங்களா, அடுத்த மேடைக்கு கூப்பிடும் போது பாத்தீங்கன்னா இப்ப 10,000 ரூபா வாங்கினாக்கா அடுத்த கூட்டத்துக்கு 10,000 15,000 ரூபா கொடுத்து இன்னும் அதிகமா பேசுவோம் சொல்லுவாங்க. பிரவீன் காந்திக்கு ஒரு 10,000 கொடுத்தா இதுக்காக தான் இவனுங்க பேசுறது. இந்த மணிகண்டன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த நந்தினி அப்படின்ற பெண்ணை காதலித்து கர்ப்பமாக்கியிருக்கான். கர்ப்பமாக்கிட்டு என்ன பண்ணிருக்கானாக்கா இந்த பெண் வந்துட்டு அந்த அவன்கிட்ட இப்ப மணிகண்டன் போயிட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது இவன் ஒரு கிணத்தடிக்கு அந்த பொண்ணை கூட்டிட்டு போயிட்டு அவனுடைய நண்பர்களையும் வர வைத்து அந்த பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணி, ஓகேங்களா, யாரு அந்த கனல் கண்ணன் இருக்கான் இல்லைங்களா, அவனுடைய இந்து முன்னணியில அரியலூர் மாவட்டத்தில் முக்கிய நிர்வாகி இருந்தா மணிகண்டன். இப்ப நாங்க என்ன சொல்றோம், இந்து முன்னணிக்காரங்க எல்லாருமே பொம்பளை பொறுக்கிங்க அப்படின்னு சொல்லலாமா? அப்படி சொன்னா எந்த அளவுக்கு பேரரசு மாதிரி நாமளும் முட்டாளா இருக்கோம்னு தான் அர்த்தம். அந்த இடைஜாதியை சேர்ந்த மணிகண்டன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய நண்பர்கள் சேர்ந்து கூட்டு பாலியல் பண்ணி அந்த பொண்ணை வந்துட்டு, அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணோடைய பிறப்புறுப்புல வந்துட்டு கையை விட்டு கருவறுத்தல் பண்ணியிருக்கானுங்க. அது மட்டும் இல்லாம அந்த சொல்லவே முடியாத விஷயங்கள்லாம் பண்ணி அந்த பொண்ணை வந்து கொலை பண்ணி இருக்கிறானுங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மணிகண்டனை காப்பாற்றுறதுக்கு வந்துட்டு முக்கியமான இதா இருந்தது அவன் சார்ந்த ஜாதி சங்கத்தினர் சில பேர் தான் சொல்றேன், எல்லாருமே வந்துட்டு இந்த மாதிரி அயோக்கியத்தனத்துக்கு எல்லாமே சில பேர் வந்துட்டு துணை நிற்பாங்க. குறிப்பா இந்து முன்னணியினர் வந்துட்டு இது பண்ணாங்க. அப்பனாக்கா இப்போ சொல்றேன், அப்ப இந்த மாதிரி குற்றங்களை வந்துட்டு நீ என்ன சொல்லணும்னாக்கா கனல் கண்ணனை பார்த்து உன் அமைப்புல இருந்த ஒருத்தனை இந்த மாதிரி பெண்களை ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை இப்படி எல்லாம் காதல் பண்ணி ஏமாத்தி இருக்கிறான் அப்படின்னு நீ சொல்லி இருந்தீங்கன்னா இதா இருக்கும். பொள்ளாச்சியில காதலை சொல்லி பல பெண்களை வந்துட்டு வர வைத்து இடைஜாதி சமூகத்தினரும் ஏமாற்றி இருக்கார்கள் அப்படின்னு நீங்க சொல்லி இருந்தீங்கன்னா நீங்க வந்து நியாயஸ்தான் சொல்லணுங்க. ஆனா குறிப்பிட்ட ஒரு ஜாதியினர் மட்டும் இது பண்ணீங்க. அதை தான் நாம வந்துட்டு கேள்வி கேட்கிறோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆளு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தையும் சொல்றான். அது என்னன்றதையும் கொஞ்சம் கேளுங்க.
நீங்கள் ஜாதி அழிக்கணும்னா ஜாதி சான்றிதழ தூக்கி குப்பையில் போடுங்க. படிக்க வர பிள்ளைட்டெல்லாம் நீ என்ன ஜாதி, உங்கள் அப்பா என்ன ஜாதி எழுது.
பள்ளிகள்ல ஜாதிய சான்றிதழை ஒழிச்சிட்டாக்கா ஜாதி ஒளிஞ்சிருமா? யோ பேரரசு, உன்னுடைய ஜாதி சான்றிதழ் நீ எப்ப கடைசியா பார்த்த? நீ என்ன உன் வீட்டுல அந்த ஜாதி சான்றிதழை எடுத்து ஃப்ரேம் போட்டு வச்சு டெய்லி அதுக்கு ஊதுபத்தியை காட்டி நான் இந்த ஜாதி தான் அப்படின்னு உறுதிப்படுத்திக்கிட்டா வர? யோ முதல்ல ஜாதி சான்றிதழ் என்னன்னு புரிஞ்சுக்கோ. நீ இந்த ஜாதியில பிறந்ததுனால இந்த சான்றிதழை தவிர சான்றிதழ்ல இப்ப உதாரணம் சொல்றேனே, நீ ஒரு ஜாதியா இருப்ப, உன் குழந்தையோட சான்றிதழ்ல பார்ப்பனர் அப்படின்னு போட்டு கொடுத்துட்டாக்கா உடனே உன் குழந்தைகளை அன்னையிலிருந்து இந்த சமூகம் வந்துட்டு பார்ப்பனரா ஏற்றுக்கொண்டு கருவறைக்குள்ள விட்டுருவாங்களா? யோ ஜாதின்றது பிறப்பின் அடிப்படையில வருது, பள்ளி சான்றிதழ் அடிப்படையில வருதுன்ற மாதிரி இந்த லூசு பையன் பேசிட்டு இருக்கிறான். இவனுங்களை எல்லாம் எதா கொண்டு அடிக்கிறதுனே புரியாது. ஏன்னா இவனோட அறிவு அப்படின்னா வாட்ஸ்அப்பை பார்த்து தானே இவனுங்க செய்திகளை படிச்சுக்கானே. எவனா ஒருத்தன் யாரும் இல்லை, இந்த கூட்டத்திலே இருந்தான் அவன் அந்த ஆளு. அந்த இயக்குனர் RV Udhayakumar இருக்கலாம், அவன் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பள்ளிகளில் ஜாதி சான்றிதழ் ஒழிச்சா ஜாதி ஒடிஞ்சிடும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன அறிமேதாவி. அந்த மேதாவி பேச்சை காப்பி அடிச்சுதான் இந்த மேதாவி பேசிட்டு இருக்குது. ஐயோ பள்ளிகள்ல ஜாதி கேட்கறாங்க அப்படின்னா அது எதுக்காகனாக்கா அது சேர்க்கும் போது மட்டும் கேட்பாங்க, தவிர மற்றபடி மற்ற சமயத்தை டெய்லியும் வந்துட்டு அட்டண்டன்ஸ் எல்லாம் அந்த குழந்தைகளோட பேருக்கு பின்னாடி வட மாநிலங்கள்ல இது இருக்குது. ஒவ்வொரு குழந்தை பேருக்கு பின்னாடி ஜாதி பேர் இருக்கும், அந்த ஜாதி பேரை வச்சு தமிழ்நாட்டுல அந்த மாதிரி இல்லை. இங்க ஜாதி ஏன் கேட்கறாங்கன்னா அந்த குழந்தைக்கு அடிப்படையா அரசு கொடுத்த இடஒதுக்கீட்டு உரிமைப்படி அந்த குழந்தைக்கு வந்துட்டு கிடைக்கணும், இவர்கள் முதலில் படிக்கிறதுக்கான முன்னுரிமை இவர்களுக்கு தரப்படணும் அப்படின்றதுக்கு இது பண்ணிது. அங்க ஜாதி கேட்கறது முன்னுரிமை கொடுத்து அவர்களை மேலே தூக்கி விடுவதற்காக. நீங்க சொல்ற மாதிரி இந்த ஜாதிக்காரன் தான் இங்க வரணும், இந்த ஜாதிக்காரன் இந்த தெருக்குள்ள வரணும். திரௌபதி முர்மு அவர்கள் இந்திய திருநாட்டின் முதல் குடிமகனாக குடியரசுத் தலைவராக இருந்தாலும் அவர் வந்துட்டு பூரி ஜெகநாதர் கோயிலுக்குள்ள சாமி கிட்ட இருந்து பார்க்க கூடாதுன்னு கட்டையை போடுற க்காக இல்லை இந்த ஜாதி சான்றிதழ். இப்ப கல்வியில் படித்து வேலை வாய்ப்பு முன்னேறி வரணுன்றதுக்காக கொடுக்கிறது. இதை வச்சுட்டு ஜாதி வளர்ச்சி. ஏன் முதல்ல உன் ஜாதி சான்றிதழ நீ என்னைக்கு பார்த்த கடைசியா உன்னார் சொல்லு. முதல்ல உன்னால் சொல்ல முடியும். என் ஜாதி சான்றிதழை பார்த்து எனக்கு பல வருஷம் ஆயிடுச்சு. +2 முடிச்சுட்டு காலேஜ் சேரும்போது பார்த்தது என் ஜாதி சான்றிதழ். அதுக்கப்புறம் அது எந்த குப்பையில இருக்குன்னே எனக்கு தெரியாது. இப்படி இருக்கும்போது ஜாதி சான்றிதழ் தான் இதாகுதுன்னு. அப்புறம் இன்னொரு அரிய முத்தை வந்துட்டு இவன் உதிர்த்திருக்கான். அது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா,
சிலர் அடையாளங்களை சிதைக்காதீங்க. பசு முத்துராமலிங்க தேவர் அதான் எங்களுக்கு பிடிக்கும். காவு சிதம்பரம் பிள்ளை அதான் எங்களுக்கு பிடிக்கும். சாமிநாத ஐயர் எங்களுக்கு பிடிக்கும். எங்களுக்கு உங்களுக்கு தான் ஐயர் ஜாதி, உங்களுக்கு தான் தேவர் ஜாதி.
உங்களுக்கு தான் பிள்ளை ஜாதி, எங்களுக்கெல்லாம் வரலாற்று பதிவு. அது மாத்தாது யாரும்.
ஐயோ, ஒரு நாட்டுக்காக போராடிய தலைவர்களை, இந்த நாட்டுக்காக உயிர் நீத்த தலைவர்களை ஜாதியை வச்சு அடையாளப்படுத்தக்கூடாதியா? ஜாதி அடையாளம்ன்றதே ஒரு இழிவு, ஜாதியின் பேர் அப்படின்றதே ஒரு இழிவு குறிக்கக்கூடியது. ஐயா வ.உ. சிதம்பரனார் அவர்களை வந்துட்டு நீ அடையாளப்படுத்தணும்னாக்கா வஉசின்னு சொன்னாலே எல்லாத்துக்கும் ஐயா வ.உ. சிதம்பரனார் முகம் வந்துட்டு வெளிப்படையா தெரியும். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் பேருக்கு பின்னாடி ஜாதி இருந்தாதான் எனக்கு தெரியும்னா உன் புத்தி அவ்வளவு சாக்கடையா இருக்குது, உன் தலைக்குள்ள மூளைக்கு பதிலாக சாணி குவியல் தான் இருக்குன்னு அர்த்தம். ஐயா வ.உ. சிதம்பரனார் நினைவு கூறணும்னாக்கா அவர் செய்த தியாகம், அவர் வாங்கிய சுதேசிய கப்பல், அவருடைய சுதேசிய இயக்க வீருரைகள், அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா அவர் இந்த நாட்டுக்காக சிறைக்கு சென்று செக்கிழுத்தது தியாகங்கள் நினைவுக்கு வரணும். சுப்பிரமணிய சிவா அவர்கள் அப்படின்னாக்கா அவர் வந்து குஷ்டரோகிகளோட அவருக்கு வந்து கொடுக்கப்பட்ட அநீதிகள் எல்லாமே நினைவுக்கு வந்து அவருக்கு தொழுநோய் எப்படி அவருக்கு வந்துட்டு உருவாக்கப்பட்டது அப்படின்றது நினைவுக்கு வரணும். அவருடைய தியாகங்கள் அப்படிதான் நினைவுக்கு வரணும். அவருடைய ஜாதி பெயரை வைத்து கொண்டு நினைவுக்கு வரக்கூடாது. அதே போலதான் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கனாரை நினைவு கூறணும்னாக்கா அவருடைய ஜாதி பெயரை வைத்து நினைவு கூறக்கூடாது. அவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸோட இந்திய தேசிய ராணுவத்துக்கு எந்த அளவுக்கு தன்னுடைய அர்ப்பணிப்பை நடத்தி இந்த மக்களை வந்துட்டு அந்த படைக்கு வந்துட்டு ஆட்களை அனுப்பினார் அப்படிதான் நினைவு கூறணும். அப்படித்தான் இந்த நாட்டை நேசிக்கக்கூடிய உண்மையான மக்களுக்கு நினைவுக்கு வரும். இந்த ஜாதியை சொன்னா தான் எனக்கு இவர் நினைவுக்கு வரும்னு சொன்னா உன் புத்தியெல்லாம் வந்துட்டு எதை கொண்டு அடிக்கிறதுன்னு தெரியல. நீ எல்லாம் என்ன அறிவோட படிச்சு வளர்ந்தன்னு தெரியல. அதான் வந்துட்டு வளர்ந்துட்டு அவ்வளவுதான், ஒரு சதைப்பிண்டமா வாழ்ந்துட்டு இருக்க அப்படின்றத தெரியும். உன்ன மாதிரி சதைப்பிண்டங்களால வந்துட்டு இந்த மக்களுக்கு தான் எதுவும் ஒரு இது இல்லை. வேலைக்கு வந்தா வந்துட்டு ஏதோ ஒண்ணு உளறிட்டு போறதுன்னு பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி லூசு பயல்களோட பேச்சுக்களை எல்லாம் நம்ம புறக்கணிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இந்த மாதிரி மெட்டல் பயல்களால நம்ம நாட்டுக்கும் மக்களுக்கும் ஒரு விதத்தில் பிரயோஜனம் இல்லை. அதை தான் நம்ம சொல்லிக்க விரும்புறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.